Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி என்பது என்ன பலன்களை தரப்போகிறது? சுக்கிரன் 5 குடைவனாக இருந்து ஆட்சி பெறுகிறான். மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக ஆட்சி பெறுகிறான். 5 மட்டுமன்ற 10 குடைவனாகவும் சுக்கிர பகவான் இருக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, 5 குடைவன் யோகாதிபதி என்று அழைக்கப்படுகிறான். யோகாதிபதி ஆட்சி பெறும் பொழுது யோகங்கள் பெரிதாகிறது, யோகங்கள் கூடி வருகிறது, யோகங்கள் பெரிதாகிறது. அதான் முக்கியம். 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம், 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் அருள், இதெல்லாமே 5ஆம் இடம். சொத்து முக்கியமாக இந்த சொத்து சேர்ற இடம் 5ஆம் இடம். மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட இடமே இந்த 5ஆம் இடம் தான். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட சார், எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கு ஒரு கார் வாங்கி அவரை உட்கார வச்சு அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டு சீட்டில் அவரை உட்கார வச்சு கூப்பிட்டு போன ஆசை சார், ரொம்ப ஆசைப்பட்டார் சார். அந்த மாதிரி அதாவது மனிதர்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும் தருணம் இது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம ஒரு பெரிய அப்படி ஒரு 10 ஏக்கர் லேண்ட் வாங்கினா நம்ம ரொம்ப சந்தோஷமாயிருவோம். சத்தியமாக சந்தோஷம்லாம் ஆக மாட்டோம். உண்மையே சொல்லப்போனால் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அந்த டார்கெட்டில் அச்சீவ் பண்ணும்போது சந்தோஷமாகும். உங்கள் மனைவி ஆசையாக கேட்டிருப்பாங்க அடுத்த பர்த்டேக்குள்ளே, எப்படி நம்ம டைமிங் எல்லாமே 1 இயர் தான், ஏன்னா நம்மக்கிட்ட தான் காசு இல்லையே. அடுத்த பர்த்டேக்குள்ளே அந்த ஒரு பவுன் அந்த பிரேஸ்லெட் எனக்கு எடுத்து தெரியா, அது ஒரு பவுன் ஒரு விஷயம், ஒரு 80,000. ஆனால் அந்த ஒரு வருஷம் அதை நீங்கள் சேர்த்து கொண்டு அந்த அந்த பிரேஸ்லெட்டை சர்ப்ரைஸ் அப்படின்னு பிரச்சனை, அதுதான் சந்தோஷம். வாழ்க்கையிலே சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குன்னா, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. இந்த சந்தோஷத்தை பெரிய எவ்வளோ பெரிய அம்பானி கூட அதை அச்சீவ் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சந்தோஷத்தில் பணம் இல்லை, இந்த சந்தோஷத்தில் அன்பு இருக்குது, உயிர் இருக்குது. 5 கோடி ஆட்சி பெறும் பொழுது சொத்துக்கள் சேர்த்துவீர்கள். நிறைய பேர் கேட்டோன்னா, என்ன குருஜி சொத்து இருக்கிறது ஒரே ஒரு வீடு, ஒரு கேணி, ஒரு சின்னதாக ஒரு துளசி மாடம், பழைய காலத்து வீடு, அதெல்லாம் ஒரு சொத்தா சார்? சார் அது எவ்வளோ பெரிய சொத்து. உண்மையில் நண்பர்களே நாம் புரிந்து கொள்ள மறுக்கிறோம். உண்மையில் நண்பர்களே நாம் எதை புரிந்து கொள்ள மறுக்கிறோம் என்றால், நம்ம குழந்தை வந்து 100 மார்க் எடுக்கலை, 80 மார்க் எடுக்கலை, எடுத்தால் இந்த டார்கெட் அச்சீவ் ஆகி இந்த போஸ்டிங் கிடச்சிரும், நல்ல வருமானம் வரும், பெரிய சொத்து, ரைட்டா? அது நடக்கலை, அதானே உங்கள் வருத்தம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த குழந்தையே பெரிய சொத்து. ஆனால் நீங்கள் இந்த குழந்தையால் கிடைக்கக்கூடிய சொத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தையே பெரிய சொத்து. இது எத்தனை பேருக்கு தெரியுது? உங்கள் அப்பா அம்மா இருக்க அவங்களே பெரிய சொத்து. அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அப்பா அம்மா எவ்வளோ பெரிய சொத்துன்னு. ஸோ 5 கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்கள் எண்ணங்களை மாற்றுங்க. என்ன சொல்ல வரேன்னா, சிம்பிளாக உங்கள் டார்கெட்டுக்கு இந்த மந்த்லி நான் வந்து சேலரி வாங்கினேன் சார், இப்படி லோன் போட்டேன் சார், ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறேன் சார், இதெல்லாம் உங்களால் அச்சீவ் பண்ண முடியுதோ சின்ன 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 விஷயங்களில் எப்படி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு நீங்கள் உங்களுக்கான சொத்துங்கிறத சேர்த்துங்க. ஒரு குருவி ஒரு சிறு சிறு குச்சிகளாக சேர்த்து ஒரு கூடு கட்டுகிறது. அந்த குருவி வாழ்க்கைக்காக தான் பெரிய பெரிய பணக்காரங்களாம் ஏங்குறாங்க. உங்க எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஒரு நாளைக்கு 1000 பேர் பார்க்குறேன். அவர்களெல்லாம் ஏங்கும் ஒரு வாழ்க்கை என்ன தெரியுமா? போதும் சார், நான் நிறைய சம்பாதிச்சிட்டேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், என் பொண்டாட்டியோட உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக குழந்தையோட தூங்கணும் சார், எனக்கு சிம்பிளான ஒரு லைஃப் போதும் சார் என்று ஆசைப்படுறாங்க. உலகத்திலே 5 குடையவன் ஆட்சி பெறும் பொழுது சொத்துக்களை நிறைய தருகிறார், நிறைய இறையருளை தருகிறார். அந்த இறையருளை நிறைய பெறுங்கள், நிறைய படிங்க. 5 என்பது பந்தயம். வாழ்க்கையில ஒரு பந்தயம் தான் வாழ்க்கையா இருக்கணும். வாழ்க்கை அதை விட வாழ்க்கையில வேற என்ன பெரிய சுவாரஸ்யம்? என்னை தோக்கடிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன் பாரு, அடுத்த வருஷம் உன்னை ஜெயிச்சு காட்டுறேன் என்பது போன்ற வாழ்க்கையோட புத்தகங்களை சுவாரஸ்யமா எழுதுங்க. சின்ன வாழ்க்கை யாருக்கு தெரியும், எப்போ வேணா முடியும். ஆனா இந்த பந்தயத்துல ஜெயிச்சு அடுத்த வருஷம் எப்படி சொன்ன ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா அப்படிங்கிறத ஒரு பெருமை. சின்ன சின்ன வாழ்க்கை, சின்ன சின்ன சுவாரஸ்யம், சின்ன சின்ன சந்தோஷம், அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் சேர்ந்த தொகுப்பு தான் நண்பர்களே. 5 கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையுடைய பந்தயங்களை பற்றிய ஒரு எண்ணம் உருவாகிறது. பக்கத்து வீட்டு சுரேஷை ஜெயிக்கிறது பேர் பந்தயம் கிடையாது. இந்த உடம்பை ஜெயிக்கிறது ஒரு பெரிய பந்தயம். இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது பெரிய பந்தயம். மனசுல அறிவான மனசா வச்சுக்கிறது பெரிய பந்தயம். பந்தயம் உண்மையிலே பந்தயம் எதுன்னா நிறைய படிக்கிறதும் நிறைய வளர்றதும் தான் பந்தயம். போன வருஷம் எனக்கு இவ்வளோ தான் எனக்கு விஷயம் தெரியும், இந்த வருஷம் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியும். போன வருஷம் ஒரு 10 VIP தான் தெரியும் எனக்கு, இந்த வருஷம் 100 VIP தெரியும். உங்களுடைய எண்ணங்களை விரிவாக்குறீங்க, உங்கள் தகுதியை மேம்படுத்திக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பந்தயம். இவங்க கூட சண்டை போடுறதா பந்தயம்? 5 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் உங்களுடைய எண்ணங்கள் விரிவடைகிறது, பந்தயம் காணும் மனநிலை என்பது உருவாகிறது. 5ஆம் இடம் என்பது சொத்துக்கள் என்பதால் உங்களுக்கான சொத்து, சின்ன சின்ன சொத்து என்பது சேருகிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண. முக்கியமாக குழந்தை பிறக்குது மகர ராசிக்காரர்களுக்கு. ஒரு தேவதை வந்து பிறக்க போகிறாள். மகர ராசிக்காரர்கள் யாரெல்லாம் இருக்கும், உங்கள் தேவதை ஒரு அழகான குழந்தை ஒன்று பிறக்கும். அந்த குழந்தை லக்ஷ்மி மாதிரியே அழகான ஒரு குழந்தை லக்ஷ்மியாக பிறப்பாள். அதனால் நீங்கள் அதுக்கான IVF IUI பண்ண சார், ரொம்ப டயர்டாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கழுவுறதே நேரம் சரியாக இருக்குது, இது மாதிரி மாதத்தில் 4-5 நாள் ஹாஸ்பிட்டல்லையே நாங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடு, அந்த டெஸ்ட் எடு, இந்த டெஸ்ட் எடுன்னு அவங்கள பெண்ட் எடுக்கிறாங்க சார். கவலைப்படாதீங்க, மகர ராசிக்காரர்களுக்கு இனி அந்த பிரச்சனையே வராது. காரணம் என்ன அப்படின்னா, 5 கோடி ஆட்சி பெற்று குழந்தை பிறக்கும் பொழுது, 5 கோடி ஆட்சி பெற்று குழந்தை பிறக்கான ஒரு வழிகள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே ஏற்படாது. காதல் நிமித்தமாகவே நீங்களும் உங்கள் மனைவியும் காதல் நிமித்தமாகவே குழந்தை பெற்றுப்பீங்க. உங்களுக்கு இந்த மருத்துவ சிகிச்சையெல்லாம் தேவைப்படாது. முக்கியமாக இறைவன் அருள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கடவுள் கண்முன் தோன்றுவார்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் கடவுள் அனுகிரகத்தால் ஒரு பெரிய ப்ராப்ளமாக வர வேண்டியதை சின்ன ப்ராப்ளமாக மாறிடுச்சு. எனக்கே தெரியும் சார், இது என்னை பெண்ட் எடுத்துருக்கும், இந்த ப்ராப்ளத்தில் மட்டும் நான் சிக்கியிருந்தேன்னா என் வாழ்க்கையை டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்கும், என்ன ஏதோ தெய்வம் வந்து என்னை காப்பாத்துச்சு.
ஒரு பெரிய மழை பெய்தது, போய்ஞ்சிட்டு இருக்கும்போது போயிட்டு இருக்கீங்க, கார் திடீர்னு பற்றி பெரிய யானை ஒன்று நின்றுச்சு, பயந்து போய் காரை நிறுத்துறீங்க. இதெல்லாம் நடந்த சம்பவம். நின்றுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மரம், அப்புறம் பார்த்தா அந்த மரம் கீழே விழுந்துச்சு. அப்புறமா யானையும் காணோம், எதையும் காணோம். அந்த நேரத்தில் யானை எப்படி வந்தது, ஏன் அவர் காரை நிறுத்தினாரு தெரியாது, தெரியாது. Some details have no reasons. அதுதான் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன். ஒரு வெளிநாட்டு ஷார்ட்ஸ்குள்ளே பார்த்தேன், ஒரு குழந்தைய பின்னாடி உட்கார வச்சு ஒரு அம்மா கார் ஓட்டிகிட்டு போவாங்க. ஒரு முக்கியமான கட்டம் வரும். அப்போ அந்த குழந்தை பக்கத்தில் இருக்க பொம்மை அப்படி திரும்பி இருக்கும். அந்த கார் நின்று போயிடும், ஸ்டார்ட் ஆகாது. என்னன்னு தெரியாமல் அந்த குழந்தை அந்த அந்த அம்மா அப்படி தவிச்சு பார்ப்பாங்க. முன்னாடி அந்த பள்ளம் இடிஞ்சு நிலச்சரிவு அப்படி கீழே விழுந்துடும். போனாங்கன்னா உள்ள சாக வேண்டிதான். அப்பா அப்படின்னு பயப்படுவாங்க. பயந்துட்டு திரும்பி பார்ப்பாங்க. அந்த பொம்மை இப்படி திரும்பி இருக்கும். யாரோ வந்துட்டு போயிருக்காங்க. யார் வந்துட்டு போனது? காட். சில நேரங்களில் மகர ராசிக்காரர்களை கடவுளே நேரில் வந்து ஐசியூவில் படுத்திருக்கீங்களா, காதில் வந்து எந்திரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். எந்திரிச்சுப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் கணவர் மகர ராசியா, don't worry, be happy. கணவர் கடவுளே காதில் வந்து சொல்லி எழுப்பிவிடுவார். அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இறை ஆலயங்கள் செல்லுங்கள், கடவுளை நம்புங்க. அது அல்லாவா இயேசுவா கிருஷ்ணராங்கிறது தேவையில்லாத விஷயம். பட் ஆனால் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. இறைவன் உங்களை காப்பான். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நிறைந்த இந்த சுக்கிர பெயர்ச்சி இறைவனுக்கு அருகில் உங்களை அழைத்து செல்ல போகிறது.